இந்த ஸ்கியூசிங் பட்டன் ஆன் பண்ணிட்டு நம்ம இந்த நிலக்கடலை எடுத்து மேலே போடுறோம். மேலே கடலை போட்டுட்டு இருக்கோம். சுத்தமான கலப்படமற்ற எண்ணெய் இப்போ நம்ம வீட்டிலேயே தயாராகிட்டு இருக்குது. அதை நீங்க நம்ம கண்ணெதிர்க்கலையே பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே வந்து நம்மளுக்கு எண்ணெய் வருது, இந்த பக்கம் நமக்கு வந்து புண்ணாக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. மிக்சியினுடைய கான்செப்ட் வந்து கடலையை மேலே போட்டீங்கன்னா அடுத்த நொடி வந்து இங்க கீழே வந்து எண்ணெய் வரும், இந்த பக்கம் வந்து புண்ணாக்கு வந்துடும்.
எண்ணெய் வந்து
சார், இந்த மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து நாலு கிலோ சீட்ஸ் அரைக்கலாங்க. அந்த ஒரு நாலு கிலோ சீட்ஸ்னா அதாவது ஒரு கிலோ எண் கடலைக்கு வந்து நாற்பது சதவீத எண்ணெய் இதுல வருங்க. கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, அரசாணி விதை, இந்த மாதிரி நிறைய விதைகள்ல இருந்து எண்ணெய் வித்துக்கள் இருந்து நம்ம வீட்டிலேயே சுத்தமான எண்ணெய் எடுத்துக்கலாம். ரொம்பவும் சிறந்த எண்ணெய் வந்து எள்ளு எண்ணெய், நல்லெண்ணெய் அரைச்சிருக்கு. ஒரு நாளைக்கு நாம் வந்து இதுல வந்து நாற்பது லிட்டர் ஆயில் எடுக்கலாங்க. இந்த குட்டி மிஷின்ல அத்தனை ஒரு அற்புதமான விஷயங்கள் அடங்கி இருக்குது. எதை போட்டாலும் மேலே கடலை, கீழே எண்ணெய்.
ஸோ கரண்ட் பில் எப்படி சார் யூஸ் பண்ணும்போது?
இது வந்து நானூறு வாட்ஸ், அறுநூறு வாட்ஸ்னு ரெண்டு மாடல். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து நானூறு வாட்ஸ் மிஷின், இது வந்து அறுநூறு வாட்ஸ் மிஷின். ஸோ ஒரு பல்பு விட ரொம்ப கம்மி தான். நானூறு வாட்ஸ் பல்ப் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். மிக்சியே வந்து எழுநூறு வாட்ஸ் வருது.
க்ளீன் ப்ராசஸ் இதுதான்.
கிளீனிங் இவ்வளோ தாங்க. இவ்வளோ பாருங்க, இப்போ இதுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, அழகா க்ளீன் ஆயாச்சு, ஒண்ணுமே இல்லை.
ஆமாம் சார்,
நம்ம இப்போ இந்த மிஷின்ல வந்து எண்ணெய் எப்படி ஆட்டுறதுங்கிறது உங்களுக்கு காமிச்சாச்சு. இப்போ அந்த எண்ணெய் எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கலாம் சார். இங்க வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா எண்ணெயும் இதுல, ஆமா, இதுல கலப்படமற்ற எண்ணெய் சார்.
சுத்தமான எண்ணெய்.
இந்த மிஷின்ல வந்து எண்ணெய் மட்டும் தயாரிக்கிறது இல்ல, இதுல வந்து தேங்காயும் திருவிக்கலாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க? தேங்காய் திருவிக்கலாமா?
கண்டிப்பாங்க சார். வாங்க, நாம எப்படி அதை ஆப்ரேட் பண்றோம்னு காமிக்கிறேன். வீட்லயே வச்சு எண்ணெய் தயாரிச்சு விற்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ரெண்டு மாடல் இருக்கு எங்கிட்ட. அதுல பாத்தீங்கன்னா வந்து ஒன் ஹெச்பி, டூ ஹெச்பி அப்படின்ட்டு.